தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
நான் அந்த நாட்டு உனக்கு நான் சப்போர்ட் பண்ணது வெளியாகணும்னு சொல்லுங்க. உங்களுக்கு மாற்றம் உங்களுக்கு மாற்றம் உடனே தெரியும். இந்த பத்து பேர் வந்து இங்க இருக்கிற அரசியல்வாதிகள், பார்லிமெண்ட் இருக்கிறவங்க வந்து எனக்கு உனக்கு நான் கொடுக்குற சப்போர்ட்டை விட்ரா பண்றேன்னு சொல்லுங்க. அரசியல் பவர் அங்க காமிங்க, மாற்றம் கண்டிப்பா நடக்கும். நமக்கு என்ன வேணும்னு அவங்க கேட்பாங்க.
மித்ரா வந்து ஒரு அரசியல் ரீதியா தான் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு ஆட்சி மாற்றத்துல இது இருக்கு, ஒரு அனுபவம் இல்லாதவர்கள் கையில போய் மாட்டிக்கிட்டு தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நம்மளுக்கு தெரியும், அந்த நூறு மில்லியன் எங்க போச்சுனே தெரியாது. நூறு மில்லியன் வந்து ஒரு தரப்பு வந்து அதை பங்கு போட்டுக்கிட்ட மாதிரி ஆயிருச்சு.
கடந்த சனிக்கிழமை இந்திய எழுச்சி கருத்தரங்கம் கோலாலம்பூரில் சிறப்பாக நடந்தேறியது. நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இந்த கருத்தரங்கில் இந்திய சமுதாயத்தின் ஏற்றத்தாழ்வு குறித்து முக்கியமான விவாதங்கள் நடைபெற்றது. கருத்தரங்கில் பிபிபி கட்சியின் தேசிய தலைவர் டத்தோ லோகபாலா, பினாங்கு மாநிலத்தின் முன்னாள் துணை முதல்வர் பேராசிரியர் ராமசாமி கலந்து கொண்டனர். மஇகாவின் முன்னாள் துணை அமைச்சர் டத்தோ கமலநாதன் இக்கருத்தரங்கில் கலந்து கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் தவிர்க்க முடியாத காரணத்தினால் அவர் இக்கருத்தரங்கில் கலந்து கொள்ள முடியவில்லை என்று அங்கே அறிவிக்கப்பட்டது. இந்திய சமுதாயத்தை நாங்கள் தான் பிரதி நிற்கிறோம், இந்திய சமுதாயத்தின் நலனுக்காக போராடி கொண்டிருக்கிறோம் என்று கூறிக்கொள்ளும் இவர்கள் இது போன்ற சமுதாய நிகழ்ச்சிக்காக வர முடியாமல் ஓடி ஒளிந்து கொள்கிறார்கள். இது போன்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டால் எங்கே கூட்டு வெளிச்சத்துக்கு வந்துவிடும் என்ற பயம்தான். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட டத்தோ லோகபாலா கூறுகையில், இன்றைய அரசாங்கம் இந்திய சமுதாயத்திற்கு ஒன்றுமே செய்யவில்லை என்று பழி சொல்லக்கூடாது. இந்திய சமுதாயத்தின் பலவீனங்கள் என்னவென்று முதலில் நாம் ஆராய வேண்டும். நம்முடைய விகிதாச்சாரம் படி நமக்கு கிடைக்க வேண்டியது ஓரளவு கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது என்று கூறினார். அடுத்து பேராசிரியர் ராமசாமி பேச ஆரம்பித்த உடனே டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் ஓர் பொய்க்காரர் என்றே ஆரம்பித்தார். நாட்டின் பிரதமர் அப்படி என்ன பொய்யை கூறிவிட்டார் என்று அவர் சரியாக விளக்கவில்லை. ஒருவேளை இவருக்கு பதவி கொடுக்கிறேன் என்று அன்வார் அவர்கள் கூறியிருப்பாரோ? அப்படி ஒரு பதவி கிடைக்கவில்லை என்பதால் ஆதங்கம் கொள்கிறாரோ? எது உண்மை புரியவில்லையே. ராமசாமியின் உரைக்கு பின் பொதுமக்களின் கேள்விகள் தொடுக்கப்பட்டது. அப்பொழுது ஒரு நபர் அன்வார் இப்ராஹிம் அவர்கள் பொய்க்காரர் என்றால் நீங்களும் ஒரு பொய்க்காரரே என்ற வாதத்தை முன்வைத்தார். உடனே ராமசாமி உடன் வந்திருந்த சிலர் அவர் மீது பாய தொடங்கினர்.
பட் நீங்க அன்வார் இஸ் லாயர்னு சொன்னதை நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் அகேன்ஸ்ட் பண்றேன். அன்வார் is லாயர்னா you are equally liar. இதை நான் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா you are with PN right now and you very close with Mahathir. Okay, நான் என்ன சொல்றேன்னா, ஃபெடரல் கவர்மெண்ட் நீங்க வந்து குறை சொல்றதுக்கு முன்ன இப்ப நாலு கவர்மெண்ட் உங்ககிட்ட இருக்கு, நாலு ஸ்டேட் கவர்மெண்ட், பெர்லிஸ், கெடா, திரங்கானு, கிளந்தான். நான் ரெண்டு சிம்பிள், ஒரு சிம்பிள் விஷயம் சொல்றேன், ஒரு கொஞ்சம் கஷ்டமான விஷயம் சொல்றேன். நீங்க அதை செய்ய முடியுமான்னு பாருங்க. ஸ்டேட்ல ஒரு ஸ்டேட் எக்ஸிகூட்டிவ் பவர்ல இருக்கிறது ஒன்னு, கெடாவுக்கு தைப்பூசம் லீவு ஒன்றும் கொடுக்கல, சுத்தி பர்சன்ட் மட்டும் தான் இருக்கு. கெடா கவர்மெண்ட் வந்து பாஸ் பிஎன் கிட்ட வந்து ஒரு ஒரு டேர்ம் முடிஞ்சு செகண்ட் டேர்ம் இருக்கு. இன்னும் ஏன் சுத்தி பிரிசிவாகவே வச்சிருக்காங்க?
Guys, guys, please.
You sit down. You, you let me answer this. Okay? You let me answer this.
Hey, hey.
And let me answer your question.
Okay, okay, relax, relax. Guys, please, guys, we're having a nice... Okay, enough. Siva, Siva, please, Siva, please. Please, can we please come down? Can, can, can we please come down? Please, guys. Guys, this is going live. We want to showcase that we can have a discussion without arguing. We can have a constructive conversation. Please. We are embarrassing ourselves.
Okay, enough.
Siva, Siva, please, Siva, please. Please, can we please calm down? Please, guys. Can we all please calm down? Siva, come on.
அவர் அமர்ந்திருந்த இடத்தை நோக்கி மூர்க்கமாக ஓடினார்கள். அங்கே ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. இதிலிருந்து என்ன புரிகிறது என்றால், முன்பு போன்று எதை வேண்டுமானாலும் சொல்லி அரசியல்வாதிகள் இந்திய சமுதாயத்தின் காதில் பூ சுற்றி விடலாம் என கனவு காண வேண்டாம். இப்பொழுது சமுதாயம் விழித்துக் கொண்டது. நீங்கள் எதை சொன்னாலும் நம்புவதற்கு சமுதாயம் இப்போது நேருக்கு நேர் மோதுவதற்கு தயாராக உள்ளது. இதிலிருந்து என்ன சமுதாயத்திற்கு புரிகிறது என்றால், உரிமை என்ற கட்சி இன்னும் பதிவு பெறவில்லை. பதிவு பெறாத முன்பே இப்படி என்றால் பதிவு பெற்ற பிறகு அவர்களது ஆட்டம் எப்படி இருக்கும்? சமுதாயம்தான் இதற்கு பதில் கூற வேண்டும்.
நான் அரசியல்வாதியா இருக்கலாம். ஒரு காலகட்டத்தில் ஒரு முழுக்க முழுக்க அரசியல் இருந்தேன், அரசாங்கத்தில் இருந்தேன். லோகபாலா வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர், அவரும் அரசாங்கத்தில் இருந்தார். ஆனால் இன்றைக்கு நம்ம இந்திய சமுதாயத்தை பேசும்போது நீங்கள் ஒன்று மட்டும் மறக்கக்கூடாது, அது அரசியல். You cannot say you're not discussing politics. And if you say you're not discussing politics, you're a liar. அரசியல் இல்லாம இந்த சமுதாயத்துக்கு முன்னேற்றமே இல்லை. hundred million to the Palestinian cause. Good, do it. Why is he hesitating in actually giving just hundred million to the Indians? Huh? Why is he hesitating? So I'm saying, This, we cannot avoid politics.
இக்கூட்டத்தில் முதன்மையாக பேசப்பட்ட விவகாரம் மித்ரா பற்றிதான். மித்ரா என்ற ஒன்று இந்திய சமுதாயத்திற்கு வேண்டுமா வேண்டாமா? மித்ராவினால் இந்திய சமுதாயத்திற்கு என்ன பயன்? மித்ராவின் பணம் ஆண்டுக்கு நூறு மில்லியன், ஆனால் அந்த பணம் எங்கே போகிறது? இது போன்ற கேள்வி கணைகள் அங்கே தொடுக்கப்பட்டது.
அரசு அரசு நட வழிநடத்துவது அரசியல்வாதி. ஸோ அரசியல்வாதியை நிர்ணயிக்கிறது நாம். இதுல வந்து நம்ம தெளிவா இருக்கணும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது வந்து கான்ஸ்டிடியூஷனல், அன்னைக்கு இருந்து இது வரைக்கும் வந்து அதே அரசாங்கம், அதே கான்ஸ்டிடியூஷன், அதே பெர்லெம்பாகான் பெர்செகுத்துவான் இந்த இருந்துட்டு தான் இருக்கு, சரிங்களா? இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு வந்து ஓவர் நைட் நம்ம வந்து இதை மாற்ற மாற்ற முடியுன்றது வந்து எனக்கு நம்பிக்கையே இல்லை, சரிங்களா? நம்ம இந்த அரசியலில் பார்த்தோமா வந்து இதுதான் கான்ஸ்டியூஷன்ல சொல்றாங்க. பிரைம் மினிஸ்டர் வந்து சட்டத்தில் இல்லை, கான்ஸ்டியூஷன்ல வந்து முஸ்லீம் தான் பிரைம் மினிஸ்டராக இருக்கணும்னு இல்லை. ஆனா கன்வென்ஷன்லேயும் அவங்க தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு மெஜாரிட்டி அவங்க இருக்கும்போது அவங்க செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு இருக்கிற ஒரு பத்து பார்லிமெண்ட் மெம்பர் நான் அந்த நாக்கு உனக்கு நான் சப்போர்ட் பண்ணது வெளியாகணும்னு சொல்லுங்க, உங்களுக்கு மாற்றம் உங்களுக்கு மாற்றம் உடனே தெரியும். இந்த பத்து பேரும் இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகள் பார்லிமெண்ட் இருக்கிறவங்க வந்து எனக்கு உனக்கு நான் கொடுக்குற சப்போர்ட்டை விட்ரா பண்றேன்னு சொல்லுங்க, அரசியல் பவர் அங்க காமிங்க, மாற்றம் கண்டிப்பா நடக்கும். நமக்கு என்ன வேணும்னு அவங்க கேட்பாங்க. ஏன்னா நம்ம ஒரு ஒற்றுமொத்த கருத்து கருத்து இல்லையே. இந்த கருத்தை வந்து அரசியல், அதாவது அரசியல்வாதி அரசியல் அந்த பவர்ல இருக்கவங்க தான் செய்ய முடியும். நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்ட், இந்த பார்லிமெண்ட் மெம்பர்ஸ் வந்து நம்ம மக்களுக்காக நிறைய விஷயத்துல வந்து ஒன் வாய்ஸ், ஒரே குரல்ல வந்து வாசிச்சாங்கன்னா அங்கதான் வந்து நமக்கு வந்து விடிவு கிடைக்கும் எனக்கு அபார நம்பிக்கை இருக்கின்றது, சரிங்களா? நம்ம எடுக்கிறவங்க வந்து யாரும் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, வானமே இல்லாத பூமி கேட்கிற மாதிரி நம்ம அரசியல் ஒட்டி வெளியே போகக்கூடாது. நம்ம ஓட்டு ஓட்டிங் பவர் நம்மகிட்ட இருக்கு.
கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு சீட் செடிக், இப்பொழுது அது மித்ராவாக மாற்றி அமைக்கப்பட்டது. கடந்த காலத்தில் டத்தோஸ்ரீ நஜீப் அவர்கள் கொடுத்த பணம் பாமர மக்களுக்கு போய் சேர்ந்ததா என்ற கேள்விக்கு இந்த சமுதாயம் இன்னும் விடை தேடிக் கொண்டிருக்கிறது. இது குறித்த விவாதங்கள் அங்கு கடுமையாக விவாதிக்கப்பட்டது. கூட்டத்தில் கலந்து கொண்ட சுங்கை சிப்புட் லோகநாதன் அவர்களும் கடுமையான கேள்விகளை கொடுத்தொடுத்தார்.
லோகா லோகா ஸ்பேஸ் நம்ம இப்போ வந்து கரெக்டான மூவ் எடுக்கிறோம். இது ஆட்சி மாற்றத்துக்கு பிற்பாடு இருக்குமான்னு கூட தெரியாது, சரிங்களா? அது இருக்கணும்னு கடவுளை நம்ம வேண்டிக்கணும், நம்ம ஒற்றுமையா இருப்போம். ஒரு சின்ன அனுபவம் இல்லாதவங்க கிட்ட தான் இப்ப மித்ரா மாட்டி இருக்கு. இதுக்கு முன்னுக்கு அனுபவம் உள்ளவங்க கிட்ட மாட்டிட்டு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நம்மளுக்கு தெரியும் அந்த நூறு மில்லியன் எங்க போச்சுனே தெரியாது. யாரும் நம்ம நம்ம கேட்கல, இல்ல நான் கேட்கல, என்ன அது அது தொடரக்கூடாதுன்றதுக்காக தான் நான் நினைவு கொள்றேன். பிஎம்எக்ஸ் என்ன சொன்னாரு? ஃபாரன்சிக் ஆடிட் எடுக்கணும். மெட்ரா அந்த பின்னால் அரசாங்கத்தில் உள்ள மேல எடுத்தாங்களா எடுக்கல, அதுக்கும் நம்ம போராட்டம் நடத்தணுமா? இதுக்கு சட்ட ரீதியா பார்லிமெண்ட்ல எடுத்த அந்த முடிவுக்கு வந்து நம்ம வந்து சட்ட நடவடிக்கை முடிய எடுக்க முடியுமா? ஏன்னா அங்கிருந்து தான் ஆரம்பிச்சிருக்கு. இப்ப வச்சுக்கலாம், எங்க சின்ன நகரா இருந்தாலும் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம சொல்லுவோம் அந்த பிடிபி எல்லாம் வெயிட் பண்ண போறாங்க. இப்ப என் வீட்டுக்கு தான் நிக்குது, எல்லாம் வந்து நிக்கிறாங்க, வெயிட் பண்ண போறாங்க, வெயிட் பண்ணியாச்சா அப்படின்னு. இப்ப மித்ரா மித்ரா பெரும்பாலும் சுனேஷ் பண்ணல, ஒரு ரெண்டு பேருக்கு கிடைக்கிறதே பெரிய விஷயம், சரிங்களா? அதை வந்து நம்ம அரசியல் ரீதியா நம்ம கொண்டு போனா கூட இது வந்து சர்வாதிகாரத்துல தான் ஓடிக்கிட்டு இருக்கு. சீடிகளை ஒரு அளவு வந்துச்சு, ஆனா மிச்சத்தை திருப்பி தான் அனுப்பிவிட்டோம், ஏன்னா தேவை இல்லை. அதே இது இப்பயும் அப்படிதான் நடக்கும்.
லோகநாதன் அவர்கள் தமிழ்நேசனிடம் கூறியதாவது:
மலேசியன் இந்தியன் எதிர்காலத்தை குறித்து இன்னைக்கு ஒரு ஃபோரம் ஒன்று நடத்தியிருந்தாங்க. அது தலைப்பு வந்து ஓ அகெயின்ஸ்ட் மித்ரான்னு போட்டிருந்தாங்க தலைப்பு. அது ஒரு தலைப்பை பார்த்த உடனே நான் நினச்சேன், நம்ம சமுதாயத்தை குறித்து இதான் கரெக்டான தருணம், நம்ம வந்து இதை கேள்வி கேட்கறதுக்கும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் வந்திருந்தேன். அதில் நான் கேள்வி எழுப்பினேன். என்ன எழுப்பினேன்னு சொன்னால், இப்போ உள்ள மித்ராவோட ஃபன்னை காப்பாற்றுறதுக்கு முயற்சி எடுத்தது போல முன்பு நம்ம இழந்ததை முன்பு நம்ம இழந்ததை அதாவது பிரபாட்வான்ல இருக்கிறப்ப மந்திரி சொன்னாங்க, இதை இதெல்லாம் வந்து எஸ்பிஆர்எம்ல இருக்குது, இதெல்லாம் வந்து மீட்டு எடுத்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ மாண்பு குலாவை வந்து அது கேள்வி கேட்குறப்ப அவரை வந்து நீ வந்து போய் தோசை சாப்பிடுன்னு சொன்னாங்க. அதுக்கு பிற்பாடு ஆட்சி மாறின கையோட அதெல்லாம் அப்படியே விட்டுட்டாங்க. ஒரு ஒரு தருணமும் நம்ம இழந்துக்கிட்டு தான் இருக்கோம். சிடி காலத்துல ஓரளவு நல்லா இருந்தாலும் அதை கொஞ்சம் வந்து திறமையா நம்ம வழி நடத்தாதனால மிச்சத்தை நம்ம அனுப்பி வச்சுட்டோம், அரசாங்கத்துக்கே போயிடுச்சு. அதுக்கு பிற்பாடு ஒரு வேதமூர்த்தி டைம்ல வந்த பிரபாடுவான்ல இருக்கிறப்ப அதுவும் நம்ம இழந்தோம் அந்த காசை. மீண்டும் வந்து கோவிட் டைம்ல வந்து பார்க்க போனா நம்ம வந்து பெருசா இழந்தோம். என்ன இழந்தோம்னு சொன்னா நூறு மில்லியன் வந்து ஒரு தரப்பு வந்து அதை பங்கு போட்டுக்கிட்ட மாதிரி ஆயிருச்சு, சரிங்களா? அது பங்கு போட்டுக்கிட்டு தான் சரியான வழி. ஏன்னா இதுக்கு மூணு மில்லியன், அதுக்கு மில்லியன், சீர்திருத்தத்துக்காக மூணு மில்லியனு அப்படின்ற இந்த அதாவது பசு மாடு வாங்குறதுக்காக மூணு மில்லியன், அஞ்சு மில்லியன் அப்படின்னு சராமரியா அது வந்து நம்மளோட பணம் வந்து வீணா போச்சு. அதுக்கு பிற்பாடு வந்ததும் ஒரு துணை அமைச்சர் மூலியமா வந்ததுக்கு என்ன பண்றாங்க, சரியான முறையில கொடுத்து முடிக்க முடியாத கட்டத்துல எல்லாம் ஐ மீன் இந்தியர் நாடாளுமன்ற பிரதிநிதிங்க கிட்ட அதை கொடுத்து அப்படியே முடிச்சுட்டாங்க. ஒரு ஒரு இதுவும் இந்த சமுதாயத்துக்கு இந்த மித்ரா பணம் வந்து ஒரு பிரயோஜனமா இல்லாததா இருந்திருக்குது. இப்ப வந்த கையோட தத்தளிச்சுக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்குது. இதை வந்து எப்படி முறையா வந்து சமுதாயத்துக்கு கொண்டு போகணுன்ட்டு இதுல நம்ம பிரதமர் வந்து பிஎம்எக்ஸ் வந்து என்ன சொன்னாருன்னா, நாடாளுமன்றத்துல இதை வந்து ஃபாரன்சிக் ஆடிட் கொண்டு போகணுன்னாரு. பெரும் நம்பிக்கை வச்சிருந்தோம் இதை அவர் கொண்டு போவாரு அப்படின்னுக்கிட்டு. ஆனா வந்து அதுவும் கைவிடப்பட்டது. அதனால இந்த இந்த ஃபோரம்ல வந்து கலந்து கொண்டது ஒரு நல்ல ஒரு காரியமா இருக்கிறது. இருந்தாலும் சரியான முறையில இவங்க வழி நடத்துறதுக்கு முன்பு இதுக்கு ஒரு கால் ஆட்சி மாற்றம் வந்துச்சுன்னா இதுவும் இந்த முயற்சியும் கைவிடப்படுமா? அதுதான், அதுக்காக தான் இந்த வந்திருக்கேன். அதாவது இந்திய சமுதாயத்தின் பணம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நம்மளோட அந்த ஃபண்டு வந்து சரமாரியா மிஸ்யூஸ் பண்ணதுனால பிஎம் வந்து அந்த நாடாளுமன்றத்தில் அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கிற கல களத்தில் அப்போ வந்து அவர் பிஎம் இல்லை, எதிர்கட்சி தலைவராக இருக்கிறப்ப இதை நான் கண்டிப்பாக கொண்டு வருவேன், ஃபாரன்சிக் ஆடிட்டுங்க கொண்டு வருவேன், இந்திய சமுதாயத்துக்கு ஒரு நியாயம் கிடைக்கணுன்றதுக்காக இதை கொண்டு வருவேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாரு. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த வாக்குறுதி என்னாச்சுன்னு தெரியல. அப்ப இப்ப துணை அமைச்சராக இருக்கிறாரு மாண்புமிகு குலா, இவரை இதை ரேஸ் பண்ணலாமே, பிரதமர்கிட்ட சொல்லி இதை கொண்டு வரலாமே. ஏன்னா இது சராமரியா அதாவது மிஸ்யூஸ் பண்ண ஃபண்டை வந்து திரும்ப எஸ்பிஆர்எம் என்ன அதை நடவடிக்கை எடுத்தாங்க, இது வரைக்கும் அந்த நம்மளுக்கு அந்த பதிலே கிடைக்கலையே. பெரிய பெரியவங்களெல்லாம் விட்டுப்பட்டு சின்ன சின்ன மீன் குஞ்சுங்க தான் மாட்டுருச்சு. ஆனா சரமாரியா பெரிய பணத்தை பரிமாறினவங்களை இது வரைக்கும் பிடிக்க முடியல, கொண்டு வர முடியல, நீதிக்கு முன்னுக்கு கொண்டு வந்து நிப்பாட்ட முடியல.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.